அனைவருக்கும் வணக்கம் பச்சை கொண்டைக்கடலை வெந்தயம் எள்ளு வேர்க்கடலை சூரியகாந்தி விதை வெள்ளரி விதை கொள்ளு மற்றும் கருப்பு உளுந்து போன்ற தானியங்களை வீட்டிலேயே முளைக்கச் செய்து சாப்பிடுவதுதான் முளைத்தானிய உணவு எனப்படும் இயற்கை உணவாகும் இந்த தானியங்களை நன்றாக கழுவி எட்டு மணி நேரம் ஊற வைத்து பின் ஈரமான பருத்தி துணியை சுற்றி வைத்துவிட்டால் விட்டால் பத்து மணிக்குள் தானியம் முளைவிட்டிருக்கும் இந்த தானிய உணவானது ஆரோக்கியத்தையும் அளவற்ற சக்தியையும் அள்ளித்தரும் மலிவான உன்னதமான உயிர் உணவு இந்த உணவின் மூலம் புரதம் கால்சியம் சோடியம் இரும்புத்தாது பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்றவைகள் கூடுதலாக கிடைப்பதுடன் விட்டமின் ஏ விட்டமின் பி ஒன் மற்றும் விட்டமின் பி டூ போன்றவையும் அபரிமிதமாக கிடைக்கிறது முளைவிட்ட பச்சை பயிறு சாப்பிட்டால் சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டில் இருக்கும் முளைவிட்ட கோதுமை சாப்பிட்டால் புற்றுநோய் மட்டுப்படும் முளைவிட்ட எள்ளு சாப்பிட்டால் ஒல்லியானவர்களுக்கு உடல் போடும் கண் பார்வை மேம்படும் முளைவிட்ட கருப்பு ஒழுந்து தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க செய்யும் முளைவிட்ட கொள்ளு சாப்பிட்டால் உடல் பருமன் குறையும் மூட்டுவலி தீரும் எந்த விதமான நோய்களும் வராமல் தடுக்கும் சக்தியும் இந்த முளைவிட்ட தாரியங்களுக்கு அதிகம் உண்டு ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது இது போன்ற இயற்கை உணவை உட்கொண்டு வந்தால் உங்கள் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதை நன்கு உணர முடியும் நன்றி thank you